சாலமோனின் ஞானம், அதிகாரம் 7, இறைத்திருவசனம் 15. ஞானத்துக்கு அவரே வழிகாட்டி, ஞானியரை திருத்துகிறவரும் அவரே. நாமும் நம் சொற்களும் அவருடைய கைகளில் இருக்கின்றோம். நம்மளும் நம்மளுடைய வார்த்தைகளும் அவருடைய கைகளில் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தால் நம்முடைய வார்த்தைகளில் எவ்வளவு கவனமாக இருப்போம். தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத பேச்சுக்கள், அதை பேச்சை கொடுக்கின்ற எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பது நம் கடமை. இருதயத்தின் நிறைவை வாய் பேசும். அதுபோல நம்மளுடைய உள்ளத்தில் அவருடைய வார்த்தையை நாம்